கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. யோவான் 1ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம். நீங்கள் அறியாதிருக்கிற ஒருவர் உங்கள் நடுவில் நிற்கிறார் என்று வாசிக்கிறோம். இந்த வார்த்தையை நாம் முதலாவது நம்ப வேண்டும். ஏனென்றால் தேவன் அறியாததும் அனுமதியாதது எதுவுமே என்னுடைய வாழ்க்கையிலே வருவதில்லை. எல்லா சூழ்நிலைகளிலும் தேவனின் பட்சத்தில் இருக்கிறார் என்ற நம்பிக்கை நமக்கு இருக்க வேண்டும். அநேக நேரங்களிலே நாம் சோதிக்கப்படும் பொழுது, பலவீனப்படும் பொழுது, தேவனுக்கு என்னை பற்றி என்ன தெரியும், உன்னதமானவருக்கு அதை பற்றி அறிவு உண்டோ என்று ஆசாப் கேட்டது போல அநேக நேரங்களிலே நாம் தேவனை கேள்விகள் கேட்கிறவர்களாய் இருக்கிறோம். ஆனால் அப்படி இராதபடி தேவன் என்னுடைய வாழ்க்கையிலே எங்கே இருக்கிறார் என்று அது ஒரு தேடலாகவே நமக்கு இருக்கட்டும். ஏனென்றால் நாம் அறியாதிருந்த நாட்களிலே நம்மை தேடி வந்தவர், நம்மை முந்தி அன்பு கூர்ந்தவர் எல்லா சூழ்நிலைகளிலும் நம் மத்தியிலே இருக்கிறார். ஏசாயா 45:4 நீ என்னை அறியாதிருந்தும் என்னுடைய நாமத்தை உனக்கு தரிப்பித்தேன் என்று சொல்கிறார். நம்மை பெயர் சொல்லி அழைத்து அறிந்த தேவன் எல்லா சூழ்நிலைகளின் மத்தியிலும் நம்மோடு கூட இருக்கிறார். அது தேவைகளாக இருக்கலாம், அநேக சவால்கள் நிறைந்த பகுதிகளாக இருக்கலாம், பலவீனத்தின் நாட்களாக இருக்கலாம். ஆனால் இவைகளின் மத்தியிலும் தேவன் நம்மோடு கூட தான் இருக்கிறார். ஏனென்றால் தேவன் குறித்திருக்கிற காலங்களிலே நம் மூலமாய் தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதற்காக சகலவற்றையும் நாம் தாங்க சகிக்க அவர் பலன் தந்து நம்மை தைரியப்படுத்தி கொண்டே தான் இருக்கிறார். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோனுடைய வாழ்க்கையிலே நாம் பார்க்கும் பொழுது அவர்கள் கடைசி வரைக்கும் தேவனிடத்திலே வைத்த வைராக்கியம் குறையவில்லை. ஆனால் கட்டப்பட்டவர்களாய் அக்னியிலே விழுந்தார்கள். கட்டவிழ்க்கப்பட்டவர்களாய் விடுதலையாய் அக்னியின் நடுவிலே உலாவினார்கள். ஏனென்றால் தேவ பிரசன்னம், தேவன் அவர்கள் மத்தியிலே இருந்தார் என்று நாம் வாசிக்கிறோம். யோபுவினுடைய வாழ்க்கையிலே அவர் முன்னாக பார்க்கிறார் இல்லை, பின்னாக பார்க்கிறார் இல்லை, வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் இல்லை, ஆனாலும் எனக்காக கிரியை செய்கிறார், நான் போகும் வழியை அறிந்திருக்கிறார் என்று நம்பிக்கை நிறைந்த வார்த்தைகளை அறிக்கையிடும் பொழுது அந்த நம்பிக்கையை கனப்படுத்துகிற தேவன் கூட இருக்கிறவராகவே இருக்கிறார். ஆகவே எல்லா சூழ்நிலைகளிலும் தேவனை நாம் ஒருபோதும் அறியாதவராக, நான் அறியவில்லை என்று மறுதலித்து விடாதபடி எல்லா சூழ்நிலைகளிலும் தேவனின் பட்சத்திலே இருக்கிறார் என்று நாம் அறிக்கையிட வேண்டும். யோசேப்பை சகோதரர்கள் அறியவில்லை, ஆனால் அந்த சகோதரர்களை யோசேப்பு அறிந்திருந்தான். ஏனென்றால் சகோதரர்களுடைய வளர்ச்சி அங்கு இல்லை. யோசேப்பினுடைய வளர்ச்சியை பார்த்து அவர்கள் அடையாளம் கண்டு கொள்ளவில்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் தான் நம்முடைய வாழ்க்கையிலும் வருகிறது. நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் மகிமையான காரியங்களை செய்கிறவர். அவர் நம்முடைய இன்றைய அறிந்த தேவன் நாளையையும் நம்முடைய தலைமுறையையும் அறிந்து அவர் செயல்படுகிறார். அவருடைய மகத்துவங்களை நாம் ஒருபோதும் கிரகித்து விட முடியாது. இப்பொழுது உள்ள சூழ்நிலைகளை பார்த்து தேவனை நாம் சந்தேகப்பட்டு விடாதபடி தேவனை நாம் தொடர்ந்து துதித்து கொண்டு இருக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். நாம் துன்பத்தின் நடுவிலே நடந்தாலும் நம்மை உயிர்ப்பிக்கிற ஆவியானவர் நம்மோடு கூட இருக்கிறார். தாவீது தன்னுடைய சகோதரர்களை யுத்த களத்திலே போய் சென்று பார்க்க போகிறான். ஆனால் சகோதரர்கள் சொல்லுகிறார்கள், உன் இருதயத்தின் அகங்காரங்கள் எனக்கு தெரியும், நீ போ என்று. ஆனால் தாவீது கோலியாத்தின் தலையை எடுக்கவும் தாவீதின் தலையை அங்கு உயர்த்தவும் தேவன் தாவீதோடு கூட இருந்தார். ஆகவே நம்முடைய பின்னான சூழ்நிலைகளை தான் மனிதர்கள் பார்க்கிறார்கள். ஆனால் நம்மை அறிந்த தேவன் நமக்கான சகல காரியங்களையும் செய்ய அவர் நம்மோடு கூட இருந்து நம்மை நடத்துகிறவராயிருக்கிறார். ஆகவே தொடர்ந்து தேவனை துதியுங்கள், அவர் உங்கள் பட்சத்தில் இருக்கிறார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்தில் வருகிறேன். சீயோன் குமாரத்தியே கெம்பீரித்து பாடு, இதோ நான் வந்து உன் நடுவிலே வாசம் பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்ற வேத வார்த்தையின்படி ஆண்டவரே, எல்லா சூழ்நிலைகளிலும் நாங்கள் உம்மை துதிக்க நீர் எங்கள் நடுவில் இருக்கிறீர் என்பதை ஆண்டவரே நாங்கள் நிச்சயப்படுத்தி கொண்டு இன்னும் அண்டைக்கு டீச்சரே எங்கள் ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் உதவி செய்யுங்க. தாழ்த்துகிறோம் இயேசுவின் மூலம் ஜெபங்கையிலும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.